ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என் கூட ஷாப்பிங் போக ரெடி ஆகிட்டிங்களா? ஆமாங்க, இன்றைக்கி உங்களை நான் ஷாப்பிங் தான் கூப்பிட்டு போக போகிறேன். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டுக்கு தான் போக போகிறோம். நாம் எல்லோரும் யூஸ் பண்ணுற குண்டூசிலேருந்து food, snacks, groceries, vegetables, chocolates, bike, home டெக்கர்ஸ்னு எல்லாமே. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ் கூட கிடைக்கும். இது எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவும் அஃபோர்டபுள் ரேட்லேயும் கிடைக்கிறதாங்க வால்மார்ட். இது எல்லாமே ஒரே இடத்துல தான் கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், because it's a chain market and hyper market too. நீங்கள் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, வால்மார்ட் வந்து ஒரு யூஎஸ் பேஸ்டு கம்பெனி. அது இந்த சுச்சுவேஷன் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பத்தொம்போது கண்ட்ரீஸில் வந்து வால்மார்ட் இருக்காங்க. கிட்டத்தட்ட ten thousand five hundred outlets வந்து சர்வ் பண்ணுறாங்க. எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு கடையிலையுமே பார்த்தீங்கன்னா clothing, fragrance, footwear, jewellery, accessories, cosmetics, home furnishing, கிராசரிஸ்னு எல்லாமே ஒரே கடையில் இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது கனடாவில் இருக்கீங்க, இந்தியா போகணும், அங்கே சாக்லேட்ஸ் நிறைய வாங்கிட்டு போகணும், வெரைட்டியாக வாங்கிட்டு போகணுன்னா இது வந்து பெஸ்ட் பிளேஸ். நீங்கள் பல்காக வாங்கணும் அப்படின்னா Costco is best place. But இங்கே நீங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். கிண்டர் ஜாய்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி பார்க்கலாம். எல்லா பிராண்ட்லேயுமே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலண்டைன்ஸ் டே வருது இல்லையா, ஒவ்வொரு சீசன்ஸ்க்கும் மாறும். இப்போ ஹாலோவின்னா ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க சாக்லேட்ஸ் எல்லாம். அதுக்கு தகுந்த மாதிரியான லிமிட்டட் எடிஷன்ஸ் விட்டுருப்பாங்க எல்லாத்துலேயுமே. இந்த ஹேர்ஸ்லிலேருந்து எல்லாத்துலேயுமே. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்கேட் நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு மாதிரி உள்ள பிஸ்கெட் வச்சு அந்த மாதிரி தானே இருக்கும். இதில் ஏதோ ஓவல் ஷேப்பில் இருந்தது. ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அண்ட் then Valentine's டே அப்படிங்கிறதுனால எல்லா பிராண்ட்லேயுமே லிமிட்டட் எடிஷன்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. அந்த அயல் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சாக்லேட்ஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. ரோஸ் மாதிரிலாம் சாக்லேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதுக்கு it's a good option. Valentine's டேக்கு உங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து சாக்லேட்ஸ் வாங்குங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஃபெரோரோ ரோஷர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் இதில் வந்து ஒரு ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. உள்ள மொத்தம் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் இருந்தது. அது நைன்டீன் டாலர் போட்டிருந்தாங்க. இது நல்ல ரேட் தாங்க. இந்த பேக்கேஜுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஆப்ஷன். இந்த பிராண்ட் இல்லாமல் கிண்டரோட பிராண்ட்லேயும் இதை வேலண்டைன்ஸ் டேக்காக ஸ்பெஷலாக ஒரு இது பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிஸ்ஸஸ் தெரிஞ்சிருக்கும்ல, அந்த கிஸ்ஸஸ் சாக்லேட்டும் வேலண்டைன்ஸ் டேக்காக லிமிட்டட் எடிஷன் விட்டுருந்தாங்க. உள்ளே வந்து கிஸ்ஸஸில் வந்து அதே தான் இருக்கும். பட் கிண்டரில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஹார்ட் ஷேப்பில் வந்து விட்டுருந்தாங்க. அண்ட் இந்த கிண்டர் பிராண்ட் சாக்லேட்ஸ் எல்லாமே ஆஃபரில் வேறு இருந்தது.
வாட்சஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எனக்கு வந்து இந்த அன்லாக் வாட்சஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்ச் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. லைட் வெயிட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. வின்டேஜ் ஸ்டைல் வாட்சஸ் இருந்தது. நம்ம இதுலலாம் அந்த அலாம் கிளாக் இருக்கும் தெரியுமா, ட்ரிங்னு அடிக்குமே தலையில், அந்த மாதிரி ஒன்று இருந்தது. இப்போ நான் கையில் எடுத்துருக்கிற வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா twenty two point nine seven dollars போட்டிருந்தாங்க. அண்ட் then இந்த அலார்ம் அடிக்கிறது, இதுதான் அந்த வின்டேஜ் ஸ்டைல் சொன்னேன்ல, இது பார்க்குறதுக்கு ப்ரிட்டியாக இருந்தது. நான் வந்து சின்ன வயசில் என்னோடய பாட்டி வீட்டில் இதே மாதிரி ஒன்று பார்த்துருக்கேன். பட் அது ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது ஹெவி இல்லாமல் இருந்தது. பட் பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் ஒர்க் ஆகும்னு போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. டெக்கர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. ஹோம் டெக்கர்ஸ் எல்லாமே, இது எல்லாமே டெக்கர்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு மூணு அயல் இருக்கும். வாட்சஸாக இருக்கட்டும், ஹோம் டெக்கர் எல்லா ஐட்டம்ஸுமே சூப்பராக வச்சுருந்தாங்க. பைக்ஸ் கூட அங்கே சேல் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து சைக்கிள் சொல்லுவோம்ல, இல்லை பைசைக்கிள் சொல்லுவோம்ல, அதை வந்து இங்கே பைக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் பைக்ஸ் இருந்தது. குட்டீஸ் ஓட்டுறதுலேருந்து பெரியவங்க ஓட்டுறது, அதுக்கப்புறம் அதில் மவுண்டைன் பைக்கு, அது இதுன்னு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தாங்க. If you want try, நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க அன்லாக் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம உள்ளே வந்து ட்ரை பண்ணலாம். கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸ் வந்து நான் இங்கே பார்த்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் ஷேக் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்கும், அதே பிராண்டாக இருந்தால் கூட. சி நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா கம்பேர் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நிறையா பைக்கில் இப்போ ஆஃபர்லாம் வேறு போயிட்டுருக்கு போல். அந்த ரெட் டேக் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஆஃபரில் இருந்தது. உங்களுக்கு ஒரு வேளை பைக்கோட ரேட் வேணும், எக்ஸாக்ட் ரேட் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சார்ட்டில் உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் போதும், உங்களுக்கு அந்த பைக்கோட டீட்டெயிலு, அதோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன், அதுக்கப்புறம் ரேட் எல்லாமே வந்துடும். இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்க பைக் பார்த்திங்க அப்படின்னா four hundred and forty five dollars something வந்திருந்தது. அதுக்கப்புறம் பைக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்கும். இன்ஃபேக்ட் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் ஹெல்மெட். இங்கே வந்து கிட்ஸாக இருக்கட்டும் அடல்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சைக்கிள் ஓட்டினா கூட இந்த ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணியே ஆகணும். அது வந்து ரூல். ஆக்சுவலாக நிறையா க்யூட் க்யூட்டாக வச்சுருந்தாங்க கிட்ஸுக்கு. எனக்கு இந்த இந்த ஹெல்மெட்டை பார்த்தோன்னே எனக்கு வந்து நம்ம செந்தில் ஞாபகம் தான் வந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை சொல்கிறேன்ட்டு.
இது என்ன கீ செயின் ஸ்டைலா? அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது? ஆஹா!
பார்க்குறதுக்கு ஃபன்னியாக இருக்குல்ல, இதெல்லாம் யாராவது வாங்குவாங்களான்னு நினைக்காதீங்க. இங்கே நிறைய பேர் இந்த மாதிரி சம்மரில் வாங்கி போட்டிருப்பாங்க. அண்ட் then நிறைய ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் இருந்தது. இந்த ஸ்கேட்டிங் போர்டெலாம் இருந்தது. சரி ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். எனக்கு தெரியும் இங்கே என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் கொஞ்சம் ஐயோ பிள்ளை குட்டிலாம் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி கையை காலை உடச்சிட்டா யார் வந்து பார்ப்பா, நம்ம என்ன இந்தியாவிலையா இருக்கோம் எல்லோரும் வந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே கிவ் அப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிம் ஐட்டம்ஸ், நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ், தம்பிள்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் பால் ஐட்டம்ஸ், நம்ம பேஸ்கெட் பாலாக இருக்கட்டும், வாலிபாலாக இருக்கட்டும், சாஃப்ட் பால்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே இருந்தது. தென் இது எல்லாமே ஃபிஷ்ஷிங் ராடுங்க. ஃபிஷ்ஷிங் ரிலேட்டட் அந்த ராடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த த்ரெட்டு, அதுக்கப்புறம் அந்த ஹூக்கு, அது இதுன்ட்டு எல்லாமே ஃபிஷ்ஷிங் ரிலேட்டடாக இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கனடாவில் ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுனா கூட லைசன்ஸ் வாங்கணும். எனக்கு ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணணும்னு ஆசை. I never tried it. இந்த சம்மர்லேயாவது இந்த ஃபிஷ்ஷிங் ரோப்பை எடுத்துகிட்டு எங்கேயாவது ரிவர் சைடு போய் உட்காந்து ஒரு மீனாவது பிடிச்சாகணும். இந்த லைசன்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலரோ ஏதோ வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் தான் பிடிக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ்லாம் வேறு இருக்குது. அதெல்லாம் வேறு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. லேம்ப்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்தது. இது எல்லாமே photo frames and then pillows எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. மோஸ்ட்லி இங்கே உள்ள ஐட்டம்ஸ் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனான்னு இருக்கும், இல்லைனா மேட் இன் பங்களாதேஷ்ன்னு இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா மேட் இன் இந்தியான்னு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு முக்கியமான தேவை கிச்சன் ஐட்டம்ஸ் இல்லையா, எல்லாமே இங்கே இருக்கும். ஓவன்லேருந்து ஏர் ஃப்ரையர்லேருந்து கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே, எல்லா அட்டன்சில்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஏர் ஃப்ரையர் பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தாங்க. நான் கோமியாவோட ஏர் ஃப்ரையர் தான் வச்சுருக்கேன். இதை விட அது கம்மி ரேட்டு தான், பட் நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு சோ ஃபார். எனக்கு நிஞ்சா பற்றி தெரியல, பட் ரேட் வைஸாக கம்பேரிட்டிவ்லி it's good only. இது ஃபுல்லாகவே இந்த ஏர் ஃப்ரையர் அந்த ஐட்டம்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு முக்கியமாக இதுக்கு தான் வந்தது. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு. கிட்ஸோட ட்ரெஸ் பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று பசங்க வளர்ந்துருவாங்க, இல்லை ட்ரெஸ் வீணாக போயிடும். அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தது. பாப்பா வளர்ந்துட்டு அவளுக்கு பத்தாது, பட் இது பார்த்தோன்னா ஆசையாக இருந்தது, நான் ஓடி வந்துட்டேன். இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ராக் வந்து ஃபிஃப்டீன் டாலர் தான். இங்கே உள்ள டாப்ஸ் எல்லாமே சிக்ஸ் டாலர்ஸ் தான். இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனான்னு இருக்கும், இல்லை மேட் இன் பங்களாதேஷ்ன்னு இருக்கும். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக நல்லாவே இருந்தது. கிட்ஸ்க்கு வந்து தைரியமாகவே போடலாம். என்ன ஃபைவ் டாலர் தானே இருக்கே, இது வந்து நல்லா இருக்குமான்னு யோசிக்க தேவையில்லை. காட்டன் பேஸ்டாக நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த வெதருக்கும் நல்லாயிருக்கும், சம்மருக்கும் இது போடுற மாதிரி இருந்தது. வால்மார்ட்டில் பார்த்திங்கன்னா மிக்ஸ்டாக எல்லா பிராண்டோடதும் இருக்கும். கார்ட்டர்ஸோடது இருக்கும் மெயினாக. இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே மிக்ஸ்டாக இருக்கும். அதனால நமக்கு வந்து ஈஸி, நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார்ட்டர்ஸ் தான் போகிறோம், கார்ட்டர்ஸோட ஷாப் போகிறோம் அப்படின்னா நம்ம அது மட்டும் தான் வாங்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே எல்லா பிராண்டுமே வச்சுருக்கிறதுனால நம்ம எது வேணுமோ, எதில் என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஆஃபர் போயிட்டுருக்கு எல்லா ட்ரெஸ்லேயுமே. ஸோ டாப்ஸ் எல்லாமே ஃபைவ் டாலர் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. பாட்டம் எல்லாமே டென் டாலர், செட்ஸ் எல்லாமே டென் டாலர் இருந்தது. த்ரீ மூணு சேர்ந்து ஒரு செட்டு இதெல்லாமே வந்து டென் டாலர்ஸ் கிட்ட இருந்தது. வெறும் டாப் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா ஃபைவ் டாலர்ஸ் அந்த மாதிரி இருந்தது. நீங்கள் குட்டீஸ்க்கு எடுத்தாலும் சரி, அடல்ட்டுக்குனாலும் சரி, நம்ம இன்னர்ஸ்லேருந்து ப்ராவாக இருக்கட்டும், என்ன இன்னராக இருக்கட்டும், குட்டீஸ்க்கு ஜட்டி, சாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டு, ஜீன்ஸு, எல்லா விதமான ட்ரெஸ் ஐட்டம்ஸும் டாப் டு டோ நீங்கள் வந்து இங்கேயே வாங்கிக்கலாம்.
குவாலிட்டியாகவும் இருக்கும், ரேட் வைஸாகவும் வந்து ஒர்த்தாக இருக்கும். கிட்ஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப பிராண்டடாக ரொம்ப வந்து காஸ்ட்லியாக வாங்கினீங்கன்னா எனக்கு கேட்டால் வேஸ்ட் தான். இங்கே வந்து it's worth it. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஒன்று அவங்க வளர்ந்துடுவாங்க, இல்லாட்டினா எங்கேயாவது போய் அந்த ட்ரெஸ்ஸை ஓச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து வால்மார்ட் வந்து இங்கே யாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாவே இருக்கும். தென் ரொம்பவே முக்கியமானது ஃபார்மசிங்க. இங்கே வந்து அதையும் கவர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஃபார்மசியும் இங்கே வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து வாங்கிக்கலாம், இல்லைன்னா கவுண்டரில் உள்ள மெடிசன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஃபீவர், கோல்டு, ஜென்ரலாக ஃபார்மசியில் என்ன கிடைக்குமோ இங்கேயும் ஃபார்மசி உள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் உள்ளே வந்து ஃபார்மசியில் உங்களுக்கு தேவையான ஜென்ரல் மெடிசன் எல்லாமே எடுத்துக்கலாம். ஃபார்மசிஸ்ட் இருப்பாங்க. உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துட்டும் நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசனும் வாங்கிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா க்ராசரி ஐட்டம்ஸில் மில்க்கு, எக்கு, ஃபிஷ்ஷு, சிக்கன் எல்லாமே இருக்கும். இப்போ ஒரு லிட்டருக்கு மேலே வர்றது எல்லாமே இந்த மாதிரி கேலன்ஸில் வரும். ஒரு லிட்டருக்கு கம்மியாக வர மில்க்ஸ் எல்லாமே இந்த மாதிரி காட்டன்ஸில் வந்துடும். சம்டைம்ஸ் சில ஆர்கானிக் மில்க் பிராண்ட் மட்டும் பார்த்திங்கன்னா பாட்டில்ஸில் வரும். அதுக்கப்புறம் ஜூஸஸ் எல்லாமே இங்கே பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் தான் வரும். மில்க்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வெரைட்டி வச்சுருப்பான். நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியே பர்சன்டேஜ் வைஸாக கிடைக்கும். Three point two five, two percentage, one percentage organic, அப்புறம் ஹோமோஜீனியஸ்ட்டுன்னு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா ஜூஸஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஆரஞ்ச் ஜூஸ் மெயினாக, அதுக்கப்புறம் மேங்கோ ஜூஸ், இந்த மாதிரி எல்லா ஜூஸஸுமே இருக்கும். இங்கே ஒரு இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டரை லிட்டரும் என்னமோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா எக்ஸ், எக்ஸ்லேயும் ஆப்வியஸாக வந்து ஒமேகா த்ரீ அது இதுன்னு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருப்பாங்க. அண்ட் then yoghurt பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் ஃபுல்லாகவே யோகர்ட் தாங்க. பிளெயின் யோகர்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ளேவர்டு இருக்கும். மில்கில் எப்படி பர்சன்டேஜ் இருக்கோ அதே மாதிரி இவங்க வச்சுருக்கிற யோகர்ட்லேயும் பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க. ஃபுல் ஃபேட்டு, அதுக்கப்புறம் zero percentage, one percentage, two பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஹோல் தயிர் பாக்கெட் பார்த்திங்கன்னா, இந்த யோகர்ட் பாக்கெட் பார்த்திங்க அப்படின்னா டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே க்ரீக் யோகர்ட்டாக இருந்தால் ஒன் டாலர் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ரெயின், பட்டர்ஸு, சீஸு, இது எல்லாமே இந்த ஐலில் இருக்கும். கிட்டத்தட்ட கிச்சனுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கிடலாம். நம்ம இந்தியன்ஸ் தான் நிறையா எப்பயுமே ஸ்க்ராட்ச்லேருந்து குக் பண்ணுவோம் இல்லையா? இங்கே உள்ளவங்க நிறைய பேர் வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃப்ரீசர். ஸோ இங்கே எல்லாமே ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் இருக்கும். ஃப்ரோசன் மீட்ஸாக இருக்கட்டும், ரெடி டு ஈட் ஃபுட்ஸ் நிறையா இருக்கும். நக்கட்ஸு, ஸ்நாக்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே இங்கே இருக்கும். ஐஸ்கிரீம் முத கொண்டு இதுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then மீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா சிக்கனாக இருக்கட்டும், ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், பீஃப், போர்க் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக இங்கேயே இருக்கும். இது பார்த்திங்கன்னா பீஃபு கிட்டத்தட்ட வந்து எயிட்டீன் டாலரோ என்னமோ போட்டிருந்தாங்க. I never tried it, but நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வால்மார்ட் வந்து எல்லா கம்யூனிட்டிஸ்லேயும் இருக்கும். நமக்கு தேவை வந்து இன்டர்நேஷ்னல் செக்ஷன். Because அங்கே போனோம் அப்படின்னா நம்மளோட இந்தியன் ஐட்டம்ஸும் சேர்த்து வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஊறுகாவாக இருக்கட்டும், புளி, எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல்ஸு, இது எல்லாமே இங்கே எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மேகி கூட இங்கே கிடைக்கும். நம்ம ஊரில் கிடைக்கிற அத்தனை ஸ்நாக்ஸும் கிடைக்கும். குட் டே பிஸ்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைட் அண்ட் சீக் இருக்குது. ஹைட் அண்ட் சீக் வந்து இந்த ஒரு ஒன்று வந்து one point two five dollars. அதுக்கப்புறம் இந்த full pack of Good Day வந்து பார்த்திங்கன்னா எயிட் டாலர்ஸு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் செக்ஷன். ஒரு பக்கம் ஃபுல்லாக நம்மளோட இந்தியன்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபுல்லாக சைனீஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறையா இன்டர்நேஷ்னல் ஃபுட்ஸ் தான் இங்கே நிறையா இருக்கும். நம்ம ஊர் ஊறுகாய் இருக்குது பாருங்கள், மதர்ஸ் பிக்கிள் இருக்குது. அதுக்கப்புறம் எவரெஸ்ட் பிராண்ட் இருக்கும், ஷான் ஒரு பிராண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் கிசான் ஜாம், மேகி. இதுக்குள்ளே வந்தோடனே எனக்குலாம் ரொம்ப சந்தோஷமாயிடும். வாங்குறேனோ இல்லையோ நம்ம ஊர் ஐட்டத்தை பார்த்தோன்னே ஏதோ நம்ம ஊருக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துரும். யாராவது லோக்கலில் கனடாலேருந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்தியன் ஐ க்ராசரி ஷாப்க்கு போயிட்டு நீங்கள் இந்தியன் ஐட்டம்ஸ் வாங்குறத விட இந்த சூப்பர் ஸ்டோர் வால்மார்ட்டில் கிடைக்கிற இந்தியன் க்ராசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட் வைஸாக கம்மியாகவே இருக்கும். ஒரு டாலர் இல்லை ரெண்டு டாலர் எப்பயுமே கம்மியாக இருக்கும். எல்லா ஸ்பைசஸும் வச்சுருந்தாங்க. நம்ம அன்னாச்சி பூவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு, ஜீரகம், சோம்பு அப்படின்ட்டு எல்லா பலசரக்கு ஜாமானும் இங்கேயே இருந்தது. எல்லாமே இங்கே எடுத்துக்கலாம். மெயினாக டீ பவுடர், ரெட் லேபிள். இது கூட பார்த்திங்கன்னா நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்னா, கம்பேரிட்டிவ்லி இந்தியன் க்ராசரியில் வாங்குறத விட இங்கே வால்மார்ட்டில் வந்து டூ டாலர்ஸ் கம்மியாக இருந்தது, நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸு. அதுக்கப்புறம் உளுந்து கூட வச்சுருந்தாங்க. உளுந்தும் பார்த்திங்கன்னா அந்த உடைக்காத உளுந்து, உடைச்ச உளுந்துன்னு எல்லா வெரைட்டியும் இருந்தது. ஸோ நமக்கு தேவையான கோதுமை மாவுலேருந்து அரிசியிலேருந்து எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். சுகர், புளி, நம்ம ஊரில் கிடைக்கிற இஞ்சி மிட்டாய் கூட இங்கே இருந்தது. பட்டர் சிக்கன் பேஸ்ட்டாக இருக்கட்டும், இந்த ரெடி டு ஈட் நம்ம இதில் இருக்கும் இல்லையா இந்தியன்ஸில், அது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் then அரிசியுமே வச்சுருந்தாங்க. பட் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி வெரைட்டி ஆஃப் அரிசி கிடைக்காது. பாஸ்மதி ரைஸ் கம்பல்சரி இருக்கும். இந்த கம்ப்ளீட் செக்ஷன் எல்லாமே நம்மளோட ஐட்டம்ஸ் தான். நம்ம ஊர் வெல்லம் கூட கிடச்சிது. இதோ அரிசி இருக்குது பாருங்கள். இந்த டில்டா பிராண்ட் எல்லாத்துக்குமே கிடைக்கும், நம்பி வாங்கலாம், நல்லாவே இருக்கும் குக்கிங்க்கு. இது ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இது வந்து ஈஸி டு குக்குன்ற மாதிரி இருக்கும், ரொம்ப குழஞ்சும் போயிடாது, ரொம்ப நல்லாயிருக்கும், டக்குன்னு எனக்கு வந்து வரும். அண்ட் then வெஜிடபிள்ஸும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே இருக்கும். தக்காளி, வெங்காயம், காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம்ஸாக இருக்கட்டும், மஷ்ரூமில் ஒரு நாலு வெரைட்டி இருக்கும். எக் பிளான்ஸு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸுன்னு எல்லா வெஜிடபிள்ஸுமே இங்கே கிடைக்கும்.
பேஸ்ட்ரீஸும் இங்கே நல்லாவே இருக்குங்க. இங்கேயே வந்து பேக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாமே. ப்ரெட்டாக இருக்கட்டும், எல்லா பேஸ்ட்ரீஸு, மஃபின்ஸு, அதுக்கப்புறம் வந்து குக்கீஸ், இது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வேலண்டைன்ஸ் டே வருது அப்படிங்கிறதுனால எல்லாம் pink and white, pink and blue காம்பினேஷனில் வச்சுருக்காங்க. இதே ஹாலோவீனாக இருந்தால் ஆரஞ்சு அந்த மாதிரி இதில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ தீம் வைஸாகவும் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பர்த்டே கேக்ஸ் கூட இங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணிருக்கலாம். நீங்கள் ரெடியாக டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் கேக்ஸ் இருக்கும். இது எல்லாமே ரெடி டு ஈட் கேக்ஸ் தான். இது போக பார்த்திங்கன்னா பர்த்டே கேக் வந்து ப்ளெயினாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஒரு வேளை அந்த பர்த்டே கேக் வேணும், இப்போயே வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நேம் வந்து எழுதி வந்து கொடுத்துருவாங்க. ஒரு வேளை நீங்கள் எமர்ஜென்சிக்கு டக்குன்னு ஏதாவது கேக் வாங்கணும் அப்படின்னா இங்கே வரலாம். இது எல்லாமே பர்த்டே கேக் தான். இது வந்து இந்த ஒரு பெரிய பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வந்து எயிட்டீன் டாலர்ஸ், டுவெண்ட்டி டாலர்ஸ் அந்த ரேஞ்சில் இருந்தது. அண்ட் then பார்த்தீங்கன்னா எதையுமே விட்டு வைக்கலங்க, எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் கூட நீங்கள் இங்கே வந்து டேரெக்டாக பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஃபோனில் ஃபோட்டோஸ் இருக்குது, அது உங்களுக்கு வந்து பிரிண்ட்டில் வேணும் அப்படின்னா நீங்களே இந்த ஃபோட்டோ சென்டரில் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்றாவது இல்லைன்னு சொல்ல முடியுதா? எல்லாமே கவர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சின்ன வயசில் விளையாடிருப்போமே சிடி, கார்ட்ஸு, இதெல்லாம் அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அதுவும் எனக்கு பிடிச்சது ஸ்கூபி டூ, நீங்களாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. அப்போ வந்து இந்த கார்ட்டூன் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக. அந்த ஸ்கூபி டூ போ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். மாதிரி வின்டேஜ் ஸ்டைல் இது எல்லாமே புக்ஸாக இருக்கட்டும், சீரீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ சிடி பிளேயர்லாம் இருக்கான்னு தெரில, but still they are selling it. Audio files இது எல்லாமே பழைய வின்டேஜ் மூவிஸ்லாம் இருக்கும்ல, யாருக்காவது அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மேபி கலெக்ட் பண்ணி வைப்பாங்களான்னு தெரில, அந்த ஐலும் இருந்தது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஷூ அண்ட் ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் மென்ஸ்க்கு தனியாக, கேர்ள்ஸ்க்கு தனியாக, பாய்ஸ்க்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியான்னு சொல்லிட்டு அழகழகாக இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எங்களுக்கு எல்லா சீசனுமே இருக்கும். வேன்கூவரில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் ரெயின் பூட் கம்பல்சரி வேணும். ஸ்னோ வந்ததுன்னா வின்டர் பூட்டு வேணும். அதுக்கப்புறம் சம்மர் வந்ததுன்னா லோஃபர்ஸ் அது இதுன்னு அதுக்கு தனியாக வேணும். ஸோ எல்லா வெரைட்டி ஆஃப் ஷூ ஸ்லிப்பர்ஸுமே இங்கே இருக்கும். இங்கே வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்லேயே இருக்குங்க, நல்லாவும் இருக்கும் ஆக்சுவலாக. Honestly you cannot compare with high high and or high branded one, but ஜென்ரலாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு காஸ்ட் கட்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். போட்டுட்டு ரொம்ப கால் கடிச்சு போடவே முடியாத மாதிரிலாம் இருக்காது. ஒர்த் டு ட்ரை அந்த மாதிரி தான் இருக்கும். அது மணி காசுக்கேற்ற தோசை அந்த மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலாக. அண்ட் then அனைத்து விதமான சூட்கேஸு, ஹேண்ட்பேக்ஸு, இதெல்லாம் அந்த ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கிஃப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். குட்டீஸ்க்கு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக ஜிகு ஜிகு ஜிகுன்னு வச்சுருந்தாங்க. லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, ஹேண்ட் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம உள்ள கடைக்குள்ளே வந்துட்டோன்னா எதையுமே மிஸ் பண்ண தேவையில்லை, எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் வாங்கிட்டு கீயை மறந்துட்டோன்னா என்ன பண்ணுறது? அதனால நீங்கள் கீயை இன்னும் ரெண்டு மூணு காப்பி அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த கீ மிஷின் வேறு இருக்குது. நீங்கள் இதில் வந்து ஒரு கீ கொடுத்துட்டு நீங்கள் காப்பி பண்ணி ரெண்டு கீ மூணு கீ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஒரு கீ தான் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா, எனக்குலாம் இது ரொம்ப அவசியங்க. நிறைய தடவை நான் அதில் போட்டு எடுத்திருக்கேன். Because எப்பயுமே கீயை தொலைச்சிடுவேன். இந்த தடவை ஏதோ ஒரு ஆஃபர் வேறு போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு கீ வந்து காப்பி பண்ணோம் அப்படின்னா ஒரு கீ காப்பி பண்ணுறது வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருந்தது. ஒரு வழியாக என் ஷாப்பிங் முடிஞ்சதுங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.